pasumai vivashayam வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இது வந்து என்னோட பையன் மோனிஷ்கர், இவர் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. ஒரு டைம் நாங்கள் அச்சரப்பாக்கம் சந்தை அப்போ ட்ராகன் ஃப்ரூட் ஒன்று வேணும்னு கேட்டார். அந்த சீடுலேருந்து ட்ராகன் ஃப்ரூட் ஒரு சின்ன பாட்டில் போட்டு அதை செடியாக வளர்த்து அதுலேருந்து ஒரு பாட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ ஒரு ட்ராகன் நர்சரியே ஒரு ஐம்பது செடி பக்கம் நாங்கள் நர்சரி உருவாக்கி வச்சுருக்கோம். இவ்வளோ கிளைப்பு வச்சுருக்கு, இவ்வளோ கிளைப்பு வச்சுருக்கு. இது சீடுலேருந்து வந்தது. ஏன்னா ட்ராகன் ஃப்ரூட்டில் எக்ஸ்பர்ட் இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி இதை பண்ண முடியுமான்னு. இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்குது. இது சீடுலேருந்து இதை டெவலப் பண்ணியிருக்காப்புல. அவன் விவசாயத்தில் அவர் ஸ்கூல்லேருந்து வந்த முதல்ல அவர் விவசாயத்தை விவசாயம் நர்சரி, அவருடைய நர்சரி தான் இது எல்லாமே. அவர் பலாப்பழம் கொடுத்தா உடனே அதில் செடியாகாமல் விட மாட்டான். தேங்காயெல்லாம் வந்து நம்ம மரத்துக்கீழே கடந்த தேங்காயை கொண்டாந்து பேக்கெட்டில் போட்டு தென்னஞ்செடி அப்படி அவர் உருவா உருவாக்கின நர்சரி தான் இது. அப்படி அந்த இதில் வந்து ட்ராகன் ஃப்ரூட் பண்ணியிருக்கா. அப்படி அதில் எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ட்ராகன் ஃப்ரூட் ஒரு பழத்துலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது செடி உருவாக்கி எனக்கு செடி நாங்கள் பழத்தெல்லாம் கொடுத்தா நாங்களாம் சாப்பிட்டுட்டோம். செடி வளர்ந்த பிறகு தான் தெரியும் இந்த வேலை பண்ணியிருக்கிறது. ஸோ இப்போ ட்ராகன் ஃப்ரூட்டு சீடில் இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு. நல்ல
எது வந்தது உங்களுக்கு?
காய வச்சதை கொஞ்சம் நல்லா பெட்டராக வந்தது.
அது முன்னில தூ மூட்டை கட்டுச்சு, அது வரலையா? அது காய வச்சு நீங்கள் இதில் மண்ணில் போட்டது வந்ததுக்கு.
அது சரியாக வரல.
அது எது எத்தனை நாள் இது செடி?
ம் நல்லா வந்திருக்கு.
அது
இது ஒன் இயர் இருக்கும்.
இது ஒரு விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட என்னோட பையன் இன்ட்ரெஸ்ட்டு. அவர் பாருங்களேன், அவர் ரசிக்கிறது, அவர் இதை கொண்டாந்து எங்கே சொருகி வச்சிருக்காரு முடி அவர் ரசிக்கிறாரா. அதுக்கப்புறம் இது வந்து திருநீற்று பச்சிலை செடி, இது ஏதோ ஒரு அழகு உலக செடி. அதுக்கு பாருங்கள், ஒரு குச்சி முட்டு கொடுத்து செடி சாயாமல் இருக்கிறதுக்கு எத்தனை வேலை பண்ணியிருக்காங்க. ஒன்று அடியில் குச்சி முட்டு கொடுத்துருக்காரு, அதையும் நம்பாமல் இன்னொரு கயிறை போட்டு இங்கே ஜன்னலில் இழுத்து கட்டியிருக்கா. அப்படி அப்புறம் இந்த ட்ராகன் ஃப்ரூட் வளர்கிறதுக்கு செடி சாஞ்சிட போகுதுன்னு எத்தனை சப்போர்ட், ஒன்று ரெண்டு மூணு நூல் போட்டு கட்டியிருக்காரு. இவ்வளோ இருக்காரு. இன்னும் அவர் ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, பின்னாடி போய் பார்க்கலாம். வாங்க வாங்க சார். Dragon fruit sir ஸ்கூல்லேருந்து வந்து ட்ரெஸ்ஸை கட்டோன்னா உடனே செடிக்கு தான் போவான். செடியை போயிட்டு தண்ணி ஊற்றி அது என்ன இருக்குன்னு என்னடா பண்ணுறேன்னா ஜட்டி அப்பா தண்ணி ஊற்றுறமாமா, செடிக்கு தண்ணி ஊற்றுறது தான் அவனுக்கு வேலை. ஆ சார் வணக்கம், என் பேர் கருணாகரன், எங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு மணப்பாக்கம். இப்போது நம்ம வந்து தற்சார்பு சூழல் தற்சார்பு வாழ்வியலில் என்னென்ன மரங்கள், கனிகள், இலைகள், கீரைகள் இதெல்லாம் இருந்துன்னு பார்த்தோம். இது வந்து என்னோடய பையன் மோனிஷ்கர், இவர் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அவர் ட்ராகன் ஃப்ரூட்டு அவர் எங்களுக்கே தெரியாமல் அவர் ஒரு வேலை பண்ணியிருக்காரு ட்ராகன் ஃப்ரூட்டில். ட்ராகன் ஃப்ரூட் ஆக்சுவலாக கட்டிங்கில் தான் வரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். கட்டிங் நர்சரி தான் பார்த்துருக்கேன். ஒரு டைம் நாங்கள் அச்சரப்பாக்கம் சந்தை அப்போ ட்ராகன் ஃப்ரூட் ஒன்று வேணும்னு கேட்டார். சரி ஏதோ இது பண்ணு சொல்லி ஒன்று வாங்கி கொடுத்தோம். அதை வந்து அந்த சீடை மேலோட அந்த சீடை எடுத்து அந்த சீடுலேருந்து ட்ராகன் ஃப்ரூட் ஒரு சின்ன பாட்டில் போட்டு அதை செடியாக வளர்த்து அதுலேருந்து ஒரு பாட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ ஒரு ட்ராகன் நர்சரியே ஒரு ஐம்பது செடி பக்கம் நாங்கள் நர்சரி உருவாக்கி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது இதில். ஸோ இது பாருங்கள், இதான் இவ்வளோ கிளைப்பு வச்சுருக்கு, இவ்வளோ கிளைப்பு வச்சுருக்கு. இது சீடுலேருந்து வந்தது. ஏன்னா ட்ராகன் ஃப்ரூட்டில் எக்ஸ்பர்ட் இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி இதை பண்ண முடியுமான்னு. இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்குது. இது சீடுலேருந்து இதை டெவலப் பண்ணியிருக்காப்புல. அவன் விவசாயத்தில் அவர் ஸ்கூல்லேருந்து வந்த முதல்ல அவர் விவசாயத்தை விவசாயம் நர்சரி, அவருடைய நர்சரி தான் இது எல்லாமே. அவர் பலாப்பழம் கொடுத்தா உடனே அதில் செடியாகாமல் விட மாட்டான். பாருங்க, இது பலாப்பழம். இந்த பலாப்பழம் அவர் சாப்பிட்ட உடனே இந்த பலாப்பழத்தை வந்து சீடு போட்டு அது மாதிரி பண்ணியிருக்காப்புல. மூங்கில் எது கிடைக்குதோ எது எல்லாத்தையும் கட்டிங் போட்டு அதில் ஒரு நர்சரி. இந்த தேங்காயெல்லாம் வந்து நம்ம மரத்துக்கீழ கிடந்த தேங்காயை கொண்டு வந்து பாக்கெட்டில் போட்டு தென்னஞ்செடி அப்படி அவர் உருவா உருவாக்கின நர்சரி தான் இது. அப்படி அந்த இதில் வந்து ட்ராகன் ஃப்ரூட் பண்ணியிருக்கா. அப்படி அதில் எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ட்ராகன் ஃப்ரூட் ஒரு பழத்துலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது செடி உருவாக்கி எனக்கு செடி நாங்கள் பழத்தெல்லாம் கொடுத்தா நாங்களாம் சாப்பிட்டுட்டோம். செடி வளர்ந்த பிறகு தான் தெரியும் இந்த வேலை பண்ணியிருக்கிறது. ஸோ இப்போ ட்ராகன் ஃப்ரூட்டு சீடில் இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு, நல்ல கிளைப்பு வெடித்து வருது. ஸோ இது எந்த அளவுக்கு இப்போ வளருதுன்னு நம்ம பின்னாடி பார்த்தா தான் தெரியும்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மோனிஷ்கர்,
மோனிஷ். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மோனிஷ்க்கு?
நைன்த்து படிக்கிறேன்.
எந்த ஸ்கூலில்?
ஜிவிஆர் கடப்பாக்கம்.
சரி, எதுக்காக உங்கள் விவசாயம் உங்களுக்கு ரொம்ப ஆர்வமோ?
நான் ஆர்வம்.
என்ன பண்ணியிருக்கீங்க?
ட்ராகன் ஃப்ரூட் பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து விதைய எடுத்து போட்டேன்.
எப்படி விதை எவ்வளோ செடி இருக்கு? ஏன் டிராகன்லேருந்து விதை எடுக்க காரணம் என்ன?
அது யூடியூப்பில் பார்த்து செஞ்சேன்.
சரி, இல்லை யூடியூப்லேருந்து எல்லாத்துலேயும் விதை வருது, டிராகன் பழத்துலேருந்து எதுக்காக விதை விதை எடுத்தீங்கன்னு கேட்குறேன்.
அது நாமளும் ஒரு தடவை செய்வோன்னு கொஞ்சம் எடுத்து போட்டு பார்த்தேன், வந்தது. அதுக்கப்புறம்
என்ன பண்ணியிருக்கீங்க இதில் நீங்கள்?
விதை எடுத்து அவ்வளோ தான் போட்டேன், வந்துச்சு. காய வச்சு போட்டேன் போட்டேன்
சரி, விதை எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க? பழம் எந்த பழம்? டிராகன் பழத்துலேருந்து எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க விதை விதை டிராகன் பழத்துலேருந்து?
கையால் தான் எடுத்தேன்.
கையில் அப்படியே எடுத்தீங்க? ஏன்னா விதை விதை தெரியல, டிராகன் பழம் சின்ன சின்ன பொடி பொடியாக இருக்கும்.
ஆ, சின்ன சின்னதாக கருப்பாங்க.
அதை போட்டோன்னே வந்துச்சா?
ஆ, வந்துடுச்சு. ஒரு ஆறு நாள் கழிச்சு வந்துச்சு.
அதை வேறு எதுவும் பண்ணல? என்ன பண்ணீங்க அந்த ஆறு நாள் அந்த விதையை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு செடி மாரி வந்தது. அந்த செடி சென்டர்லேருந்து கள்ளி செடி மாரி வந்தது.
எதில் மண்ணில் போட்டு வச்சுருந்தீங்களா?
ஆமாம், மண்ணில் போட்டு வச்சேன்.
மண்ணில் அந்த விதைங்களை அப்படியே தூவி விட்டுருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி மட்டும் கொடுத்துருந்தீங்க. டெய்லி கொடுப்பீங்களா?
ஆ டெய்லி இல்லை, ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் காஞ்சதுன்னா கொடுப்பேன்.
ம் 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 சரி, அதுக்கப்புறம் முளை எத்தனை நாள் வந்தது?
ஆறு நாள், ஆறாவது நாள்.
ஆறாவது நாள் வந்தது. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணீங்க?
அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்ட பிறகு இந்த மாதிரி சின்ன பாட்டில் மாற்றிட்டேன்.
அது இப்போ பெருசாக இருக்கனால எவ்வளோ பெருசாக இருக்குது சார்?
ஏற்கனவே ஆமாம் ஆமாம் ஏற்கனவே சின்ன பிளாஸ்டிக் டப்பில் போட்டு வச்சுருந்தேன். அப்படி சின்ன ஒரு டப்பு இருந்தது, அதில் ஒரு நெருக்கமாக சின்ன சின்னதாக செடி வளர்ந்தது.
ஆ ஆ
அந்த செடி வளரும்போது தான் சொன்னால், அந்த ட்ராகன் செடி எப்படின்னா நீங்கள் பழம் வாங்கி கொடுத்தீங்களே அதுலேருந்து நான் செஞ்சேன்னு எனக்கே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. நம்ம பழத்தை சாப்பிட்டோம், விதை எடுத்தது போனது எதுவுமே நமக்கு தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ராகனில் இவ்வளோ செடி வளர்த்துருக்கு அப்படி. அது ஆக்சுவலாக நான் சில இடத்துல ட்ராகன் பார்த்துருக்கேன். அது கல் பில்லர் தூண் நட்டு இப்படி இப்படி கட்டிங் தான் போட்டு கட்டிங் கட்டிங் தான் போட்டிருக்காங்க கட்டிங் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், கட்டிங் தான் சார். நான் போயிருக்கேன், நான் எடுத்திருக்கேன் சார். நான் கட்டிங் தான் போடுவாங்க சார். அது கட்டிங்கில் தான் வரும். அது எனக்கு தெரிஞ்சு.
சீடில் வரும்னு எனக்கு சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றி ஏதோ செடி வந்த பிறகு பார்த்தோன்னா
ஊற வச்சுட்டு அப்புறம் முளைக்க வச்சு துணியில வச்சு விதை போட்டு தான் நெல் விதை போட்ட மாதிரி போட்டு போட்டு போட்டான்.
அப்படி பண்ணியிருக்கியா?
ம்.
ஆ அந்த மாதிரி பண்ணியா?
காய வச்சு போட்டேன். காய வச்சும் போட்டேன், முளை
காய
துணி மூட்டை
கட்டியும்.
ரெண்டு ரெண்டு விதமாக சார் காய வச்சு செடி விதையை காய வச்சு அதுக்கு
காய வச்சது தான் வந்தது சீக்கிரம்.
ஊற வச்சு மூட்டை கட்டி வச்சிருந்தான்.
போட்டு. ஆ
எது வந்தது உங்களுக்கு?
காய வச்சதை கொஞ்சம் நல்லா பெட்டராக வந்தது.
அதாவது முன்னில தூ மூட்டை கட்டுச்சு, அது வரலையா? அது காய வச்சு நீங்கள் இதில் மண்ணில் போட்டது வந்திருக்கு.
அது சரியாக வரல.
அது எது எத்தனை நாள் இது செடி?
ம், நல்லா வந்திருக்கு.
இது
இது ஒன் இயர் இருக்கும்.
இது ஒரு ஒன் இயர் இருக்காதுடா.
ஒன் இயர் இருக்குங்க.
ஆ கம்மின்றே அதிகம் அதிகம் ஒன் இயர் ஆயிடுச்சு.
ஆஹா ஆ கம்மியாக தான். ஒன் இயர் ஆயிடுச்சா? Okay okay. சந்தைக்கு போயிட்டு வந்து ஒன் இயர் ஆயிடுச்சா? அவ்வளோ நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இது உங்கள் தொட்டி ஃபுல்லாக எவ்வளோ போட்டு எவ்வளோ விதை எடுத்தீங்க நீங்கள்?
நான் நிறைய எடுத்தேன். அப்படி இரநூறு கன்று இருந்தது அந்த தொட்டியில், சின்ன தொட்டியில் மட்டும்.
ஆ
அப்படி இப்படியும் கொஞ்சம் வெயிலில் போய் அழுவி ஒரு நான் நூற்றி நாற்பது கன்று வந்து.
ஒரு வருஷம் செடி. சரி, யாருன்னா யாருன்னா காமிச்சிங்களா நீங்கள்?
ஆமாம், ஒரு வருஷம்.
இது நல்லா வந்திருக்குங்க யாருன்னா காமிச்சிங்களா?
இல்லை
இல்லை.
இதை பற்றி எதுவும் தெரியாது, சும்மா போட்டிருக்கீங்க.
ம், சும்மா போட்டு பார்த்தேன்.
டிராகனை பற்றி எதுனா தெரியுமா உங்களுக்கு?
ம்.
எதுவும் தெரியாது.
தெரியல. அவர் ஆக்சுவலாக விவசாய இதில் ஒரு ஆறு முறை நம்ம ஏதாவது ஒரு போருச்சு
அதை முளைக்க வைக்கணும்னு அவனோட கான்செப்ட்.
ஓகே.
இல்லை இல்லை அவன் அவனை சார் அவங்களே எது கொடுத்தாலும் சீடை வந்து ப்ராபகேஷன் பண்ணிவிடுவான். இப்போ நீங்கள் இந்த பாருங்கள், இது ஆவாரம் செடி இருக்குது பாருங்கள்.
ம் ம்
நாங்கள் ஆவாரம் பூ பறிச்சுட்டு வந்தோம். அதில் ஒன்று ரெண்டு சீடு இருந்தது. அந்த சீடு பொருள் அந்த பூவை நம்ம யூஸ் பண்ண போகிறோம், விதையிடுறோன்னா அந்த விதையை கொண்டு வந்து போட்டு அங்கே ஒரு இருபது முப்பது செடி பக்கம் உருவாக்கிட்டோம் ஒரு தட்டில் வச்சு. இந்த இப்போ இங்கே ஒரு செடியே வளர்ந்துருச்சு. இப்போ நீங்கள் பலாப்பழம் ஒரு நாலு பழம் கொடுத்துன்னு வச்சுங்க, சாப்பிட்டா அந்த கொட்டையை தூக்கி போட போட்டோம். அதை கொண்டு வந்து வளர்த்து விட்றோம் வளர்த்துறோம்.
ஓகே. இது உங்கள் பண்ண தானா?
ஆ
நீங்கள் உருவாக்கு நாற்று பண்ணது அது எல்லாம் நீங்கள் பண்ணது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ
எது கிடைச்சாலும் எடுத்து வந்து போட்டுருவீங்களோ?
ஆமாம்.
ஆ அது அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்.
வருதான்னு பார்த்துருவீங்க.
ஆ வளர்தான்னு பார்த்துருவோம். இந்த மூங்கில் வெட்டினா கூட மூங்கில் கீழே கிடந்தா கூட அதை கட் பண்ணி அதில் ஒரு கட்டிங்ஸ் போட்டு அது வளருது அப்படின்றது ஒரு ரிசர்ச் பண்ணிடுவார்.
ஆ ஆ
அந்த மாதிரி டைப் எதையுமே விட மாட்டான், எல்லாத்தையுமே ப்ராபகேஷன் பண்ணணும்னு ஐடியா அவனுக்கு.
பரவாயில்ல, நைன்த்து படிக்கிற ஒருத்தருக்கு விவசாயத்தில் ஆர்வம் இருக்குன்னா பெரிய விஷயம் தான் சார் எனக்கு தெரிஞ்சு. அவர் உருவாக்கணும் நாற்று பண்ண தானே அது?
ஆமாம் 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 ஆமாம். வந்த உடனே ஸ்கூலில் வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒர்க்கு அவன் சாப்பிட மாட்டான்.
சாப்பிட கூட மாட்டான்.
ஃபஸ்ட்டு செடிகளை தான் பார்ப்பான். சாப்பாடு இவ்வளோ நேரம் அஞ்சு மணி வரைக்கும் ஸ்கூலில் இருந்துட்டு வரமே, போயிட்டு ஏதாவது டீ எடுக்கணும் காப்பி எடுக்கணும் அந்த மாதிரி பார்க்க மாட்டாப்புல. வந்ததும் செடி செடி எல்லாம் எல்லாம் அவருடைய இதுதான்.
பவளமல்லி, மருதாணி
எந்த செடியே விதை கிடச்சிதுன்னா உடனே போட்டு வளர்த்துட்ருவான்.
கட்டிங் போடுறது ஆர்வம்.
என்ன கட்டிங்ஸாக இருந்தாலும் எந்த விதை இருந்தாலும் கிழங்கு கிடைச்சாலும் எதை வேணாலும் வளர்த்துட்ருவான்.
கட்டிங் போட்டு நிறைய செம்பருத்தி வீட்டுல கூட நிறைய.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை காமிச்சிங்களா அது?
இல்லை, காமிச்சது
காட்டல. எதுக்காக இது பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன காரணம் அது?
சும்மா போடுவோன்னு போட்டேன், வந்துருச்சு.
ட்ராகன் பிடிக்கும்னு சொன்னான் அவன். ட்ராகன் ட்ராகன்
பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, இவ்வளோ கண்ணு பண்ணியிருக்கீங்களே, உங்கள் பண்ணையில் நடுற போறீங்களா இல்லை பழம் வருமா வராதான்னு தெரியணும்ல.
ஆமாம், நீங்கள் நீங்கள் கேட்குறது சரியான கேள்வி. ஏன்னா ஏன்னா இப்போ எவ்வளோ செடி இருக்குது, சாத்துக்குடி இருக்குது, எலுமிச்சை இருக்குது, எவ்வளோ பழம் இருக்குது.
இல்ல நான் தான் சொல்லியிருக்கேன் பாப்பாவை.
மார்க்கெட் போனோம்னா எவ்வளோ பழம் இருக்குது. ஆனால் இவன் ட்ராகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, சரி நானே இவன் எதுக்குடா ட்ராகன் கேட்குறான்னா ஒரு பழம் எண்பது ரூபா நூறுரூபா, நான் என்னடா இது சரி கேட்குறான். ஒன்று ஒரு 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 பழம் தான் வாங்கி கொடுத்தது நான்.
ஒரு பழத்தில் உருவாக்கி ஸோ ஒரு வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்சு நல்ல வளர்ச்சி தான் நினைக்கிறேன் சார்.
அதுலேயே ஒரு நூற்றி ஐம்பது செடி பக்கம் உருவாக்கிட்டு இப்போ இவ்வளோ இது பண்ணியிருக்கா அப்படி. ம் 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 ஏன்னா வளரும்போது இத்துணூண்டு வந்தது சார்.
எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சு
அது அவன் வளர்ந்து எனக்கு முளைச்சி செடியாயிட்ட பிறகு தான் தான் அதை போட்டிருக்கான்றதே நமக்கு தெரியுது. ஒரு சின்ன பாட்டில் போட்டால் ஏதோ மெயின்டைன் பண்ணியிருக்கிறான். நான் என்ன பண்ணுறோம் நம்ம இது பண்ணதில்ல. பார்த்தா அப்போ நான் ட்ராகன்ல செடி எப்படா எடுத்தேன்னா விதையிலேருந்து எடுத்தேன்னா, நாங்கள் விதையை நாங்கள் கரெக்டாக ப பழமும் கரெக்டாக சாப்பிட்டோம். அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு பழத்தை எங்கே கொடுத்துட்டு இருக்கான், போட்டு வளர்த்துருக்கிறேன். சரி ரைட், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க
ஏன்னா இவ்வளோ இந்த செடி வந்து வளர்ந்து இவ்வளோ தூரம் பெனிஃபிட் கொடு.
பார்த்துருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இல்லை இல்லை இப்போ இந்த ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பிரான்ச் வந்துருக்குது.
பழம் வந்ததுன்னா ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
அதுல உடஞ்சி விழுந்தது எடுத்து போ விட மாட்டான்,
இன்னும்
ஆ அது
எடுத்து நட்டு வர வச்சுட்டான். அந்த ஜன்னல்
அந்த மா இதில் இருக்கிறதெல்லாம் உடஞ்சி விழுந்தது, அந்த ஜன்னலில் இருக்கிறது.
இல்லை சார், நான் ஒரு டிராகன் செடியை ஒருத்தர் வந்து வாங்கிட்டு வந்தேன் சார். மூணு வருஷம் ஆச்சு, அதே சைஸ் தான் இருக்கு.
ஆ அப்படியா?
நான் வந்து நீங்கள் சொன்னீங்களா கட் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க.
ஆ ம் ம் ம்
மூணு வருஷம் ஆச்சு, அதே சைஸ் தான் இருக்கு. பரவாயில்ல, ஒரு வருஷத்துல விதையால இவ்வளோ தூரம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பழம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ வந்திருக்கு.
போன லீவ்ல தான் வாங்கி வந்து கொடுத்தாங்க. ரெண்டாவது லீவ் போயிடுச்சு.
அப்படிங்களா?
அந்த
ஓகே, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அப்போ சார் ரைட் ஓகே. இது நான் ஏதாவது ஒரு இடத்த எடுத்து வச்சு டெவலப் பண்ணணும்னு பார்க்குறேன்.
அது சத்து பத்தல, அது அதுலயே இருக்கு. இல்ல நம்ம வேற இடத்துல வச்சு கொஞ்சம் இது டெவலப் பண்ணல, நம்ம அதுலயே இருக்கு அப்படியே.
வளரட்டும், பார்த்துக்கலாம். இது எடுத்து வேறு ஏதாவது வைக்கணும், இடம் வைக்கணும்னு பார்க்குறேன், பார்ப்போம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்
சரி.
ம் thank ம் thank you.
மோனிஷ்கர். நான் இவ்வளோ சின்ன வயசுல வந்து விவசாயத்தில் ஆர்வம் இருக்குன்னா உண்மையிலேயே வந்து நம்ம விவசாயம் வந்து அழியாது அப்படின்றது உங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி.
ம்
ம் thank you.
பழம் வரும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து கண்டிப்பாக எடுக்கிறேன்,
ம்.
இவருக்கு விவசாயம் விவசாயம் சார்ந்து தான் இவரை படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு.
சாப்பிட அப்படிங்களா?
நானும் ஓகே சொல்லியிருக்கேன். நம்ம யாரையும் எதுக்கு மேலேயும் திணிக்கிறது இல்லை. நீங்கள் என்ன ஆகணுன்றது வந்து என்னுடைய ஆசை கிடையாது, நீ என்ன ஆகணுன்றது உன்னுடைய ஆசை, அதுக்கு அப்பா சப்போர்ட் பண்ணுவேன்னு தான் சொல்லியிருக்கேன். அவன் விவசாயத்தில் எனக்கு என்னென்னா ஒரு என்னென்னமோ மாடிஃபிகேஷன்லாம் பண்ணுறாங்க, அது நன்மை தர மாதிரி இருக்கணும். நம்ம வந்து வறட்சியில் வந்து தக்காளி காய்க்கணும், அந்த மாதிரி ஒரு ஒரு ஆராய்ச்சி நீ செய்யணும், நன்மை தர ஆராய்ச்சி செய்யணும். ரொம்ப ம பொருளாதாரம் இல்லாமல் மக்களுக்கு வந்து சாப்பிட்ற காய்கறியிலே மருத்துவம் சேரணும், அந்த மாதிரி சொல்லியிருக்கேன் நான்.